வணக்கம். ஜே கே செய்திகளின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கிளிநொச்சியில் சீருடையுடன் மனித எச்சம் கண்டுபிடிப்பு. உரிய முறையில் வாகனங்கள் இறக்குமதி செய்யப்படுவதில்லை என வாகன இறக்குமதியாளர் சங்கம் குற்றச்சாட்டு. தமது எதிர்காலத்தை அழிக்க வேண்டாம் என வலியுறுத்தி வேலையற்ற பட்டதாரிகள் போராட்டம். இலங்கையில் இறப்பு வீதம் அதிகரித்துள்ள போதிலும் பிறப்பு வீதம் குறைவடைந்துள்ளதாக அறிக்கை. இரண்டு சிறுநீரகங்களிலும் உள்ள கற்கள் வெற்றிகரமாக அகற்றப்பட்டுள்ளதாக வைத்தியர்கள் அறிவிப்பு. செய்திகள் தொடர்கின்றன. கிளிநொச்சி பளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முகமாலையில் கன்னிவெடி அகற்றும் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த அரசு சார்பற்ற நிறுவன பணியாளர்கள் மண்ணுக்குள் புதைக்கப்பட்டிருந்த பல மனித எச்சங்களுடன் சீருடை ஒன்றை கண்டெடுத்துள்ளனர். இச்சம்பவம் நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. கன்னிவெடி அகற்றும் குழுவினர் பளை போலீசாருக்கு அறிவித்துள்ள நிலையில் சம்பவ இடத்திற்கு சென்ற கிளிநொச்சி நீதவான் தொடர்ந்தும் அகழ்வு பணிகளை இன்று முதல் மேற்கொள்ள உத்தரவிட்டிருந்தார். கிடைக்கப்பெற்ற மனித எச்சங்களை சட்ட வைத்திய அதிகாரி மூலம் பரிசோதனைக்கு உட்படுத்த அனுப்பி வைக்குமாறும் பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. நாட்டில் இறப்பு எண்ணிக்கை அதிகரித்துள்ளதுடன் பிறப்பு எண்ணிக்கை வீழ்ச்சியடைந்துள்ளதாக பதிவாளர் நாயக திணைக்களத்தின் சிவில் பதிவுகள் பிரிவின் சிரேஷ்ட பிரதி பதிவாளர் நாயகம் சட்டத்தரணி லக்ஷிகா கனேபொல தெரிவித்துள்ளார். பொருளாதார நெருக்கடி காரணமாக உரிய நேரத்தில் சிகிச்சை பெற்றுக்கொள்ள முடியாமல் பல்வேறு நோய் நிலைமைகளுக்கு ஆளாகி மனநல பிரச்சினைகள் அதிகரிப்பது போன்ற காரணங்களால் உயிரிழப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இரண்டாயிரம் ஆண்டில் நாட்டில் ஆண்டு சராசரி இறப்பு எண்ணிக்கை ஒரு லட்சத்து நாற்பதினாயிரமாக காணப்பட்டது. எனினும் தற்போது அது ஒரு லட்சத்து எண்பதினாயிரமாக அதிகரித்துள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவும் பொருளாதார நிலைமை காரணமாக பிறப்பு எண்ணிக்கை வீழ்ச்சியடைந்துள்ளதுடன் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டளவில் நாட்டில் ஆண்டு பிறப்பு எண்ணிக்கை சுமார் மூன்று லட்சத்து இருபத்தி ஐயாயிரமாக காணப்பட்ட போதிலும் தற்போது அந்த தொகை இரண்டு லட்சத்து எண்பதினாயிரமாக வீழ்ச்சியடைந்துள்ளதாகவும் பதிவாளர் நாயகம் அறிவித்துள்ளார். அனைத்து பட்டதாரிகளுக்கும் பாரபட்சமின்றி வேலைவாய்ப்பை வழங்க வேண்டும் என வலியுறுத்தி யாழ்ப்பாணத்தில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் யாழ் மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக இன்று காலை இப்போராட்டம் மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது ஏமாற்றாதே ஏமாற்றாதே பட்டதாரிகளை ஏமாற்றாதே, வேண்டும் வேண்டும் வேலை வேண்டும், நாசம் நாசம் கனவுகள் நாசம் உள்ளிட்ட பல்வேறு கோஷங்களை வேலையற்ற பட்டதாரிகள் எழுப்பியிருந்தனர். பல வருட கனவு வெறும் கனவாகவே போய்விடும். எமக்கான வாழ்க்கையை நாம் எப்போது வாழ்வது? அழிக்காதே எமது எதிர்காலத்தை அழிக்காதே, வயது ஏறுது, வாழ்க்கை போகுது, வேலை வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளையும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தாங்கியிருந்தனர். இதனைத் தொடர்ந்து நீண்ட காலமாக வேலையில்லாமல் தாம் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் மற்றும் பாதிப்புகளை சுட்டிக்காட்டி தமக்கான வேலைவாய்ப்பை வழங்க வேண்டுமென வலியுறுத்தி வேலையற்ற பட்டதாரிகள் வடமாகாண ஆளுநர் ஊடாக ஜனாதிபதிக்கு மகஜர் ஒன்றையும் அனுப்பி வைத்துள்ளனர். இதேபோன்று தமது கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசியல்வாதிகளுக்கும் இந்த மகஜரின் பிரதிகளை அனுப்பி வைக்கவுள்ளதாகவும் பட்டதாரிகள் தெரிவித்துள்ளனர். தமது கோரிக்கைகளை அரசாங்கம் விரைந்து நிறைவேற்ற வேண்டுமெனவும் இல்லையெனில் தொடர்ந்தும் தாம் பாரிய போராட்டங்களை நடத்த வேண்டி ஏற்படும் எனவும் வேலையற்ற பட்டதாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இலங்கையில் வாகன இறக்குமதிக்கு விதிக்கப்பட்டுள்ள தடையை நீக்குவது தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. இதன்படி அடுத்த வருடத்தின் ஆரம்பத்திலோ அல்லது இந்த வருடத்தின் இறுதியிலோ இதற்கான சந்தர்ப்பங்கள் ஏற்படுத்தப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகளை முறையாக நீக்குவதன் மூலம் வரி வருமான இலக்குகள் கணிசமான அளவு அதிகரிக்கும் என அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளது. எனினும் இது தொடர்பில் இதுவரையில் இறுதியான தீர்மானங்கள் எதுவும் எடுக்கப்படவில்லை. இதேவேளை நாட்டிற்கு பொருத்தமற்ற வாகனங்களை கொள்வனவு செய்தமையே வாகன இறக்குமதி தடைக்கு காரணம் என வாகன இறக்குமதியாளர் சங்கத்தின் தலைவர் இந்திக்க சம்பத் மெரிஞ்சிகே தெரிவித்துள்ளார். இலங்கை போன்ற நாடுகளுக்கு குறைந்த விலையில் சிறந்த வாகனங்களை கொள்வனவு செய்ய முடியும். எனினும் அவ்வாறு இடம்பெறாமையே இன்று பாரிய பிரச்சினையாக காணப்படுகின்றது. இரண்டாயிரத்து பதினெட்டு இரண்டாயிரத்து பத்தொன்பது ஆகிய ஆண்டுகளில் நாட்டிற்கு பாவனை செய்யப்பட்ட வாகனங்களை பெரும்பாலும் இறக்குமதி செய்யப்பட்டன. அவற்றிலும் ஜப்பானில் இருந்தே அதிகளவிலான வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டன. இதேவேளை ஜப்பான் வாகனங்களே தரத்தில் சிறந்தவை. அவற்றை குறைந்த விலைகளோடு தரமான வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியும். இவ்வாறான பின்னணியில் சில வாகன இறக்குமதியாளர்கள் வாகனங்களின் திருத்த பணிகளுக்காக அதிக பணத்தை செலவிடுவதாக தெரிவித்துள்ளனர். எனவே வாகனத்தின் விலை அதிகரிப்பதாகவும் அவர்கள் குறிப்பிடுவதாக வாகன இறக்குமதியாளர் சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். உரிய முறையில் குறைந்த விலையில் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு பல சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்ற போதிலும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான முறையான நடவடிக்கைகளை எடுப்பதற்கு தவறுவதாகவும் வாகன இறக்குமதியாளர் சங்கத்தின் தலைவர் இந்திக்க சம்பத் மெரிஞ்சிகே குற்றம் சுமத்தியுள்ளார். இலங்கையில் முதன்முறையாக ஒருவரின் இரண்டு சிறுநீரகங்களிலும் உள்ள கற்களை அகற்றும் தனித்துவமான அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக நடைபெற்றுள்ளது. குறித்த அறுவை சிகிச்சையானது களுத்துறை போதனா வைத்தியசாலையில் இடம்பெற்றுள்ளது. ஒரு சிறிய துளை வழியாக இந்த அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டதாகவும் வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். தற்போது நோயாளி நலமுடன் இருப்பதாகவும் வைத்தியர்கள் மகிழ்ச்சி வெளியிட்டுள்ளனர். நாட்டில் உழைக்கும் ஒவ்வொருவருக்கும் ஓய்வூதியம் அல்லது ஊழியர் சேமலாப நிதி, ஊழியர் நம்பிக்கை நிதி என்பன கிடைக்கும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்படும் என தொழிலாளர் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்கார தெரிவித்துள்ளார். இதற்கான பிரேரணை அடுத்த வாரம் அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்போது தொழிலாளி என்ற பெயர் நீக்கப்பட்டு கௌரவமான வேலைக்கான உரிமை பெற்றுக் கொடுக்கப்படும் எனவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகமான ஸ்ரீகொத்தாவில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டார். எதிர்வரும் மே மாதத்தின் பின்னர் ஐக்கிய மக்கள் சக்தியின் உள்ளூர் மற்றும் தேசிய தலைவர்கள் உட்பட பலர் ஐக்கிய தேசிய கட்சியில் இணையவுள்ளதாகவும் அமைச்சர் மனுஷ நாணயக்கார தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியினை பிரதிநிதித்துவப்படுத்தும் சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியில் உள்ள சந்தேகம் காரணமாக நேரடியாக ஐக்கிய தேசிய கட்சியில் இணைய விரும்பாத போதிலும் பெரும்பான்மையான கட்சி உறுப்பினர்கள் ஏற்கனவே தமது கட்சியில் இணைந்து கொண்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். நாட்டில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட உள்ளதாகவும் ஜூன் மாத முடிவில் இறுதி தீர்மானத்தை அறிவிப்பதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நிறுவனர் பசில் ராஜபக்சவுடனான விசேட சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். இதற்கு முன்னதாக முடிவை மே மாத நடுப்பகுதியில் தெரிவிக்க ஜனாதிபதி திட்டமிட்ட போதிலும் அதனை தற்போது பிற்போடவுள்ளார். ஜனாதிபதி வேட்புமனு தொடர்பில் ரணிலின் தீர்மானம் அறிவிக்கப்பட்ட பின்னர் அறிவிக்கப்படும் என இந்த கூட்டங்களில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் தினேஷ் குணவர்த்தன, பிரசன்ன ரணதுங்க, மஹிந்த அமரவீர, நிமல் ஸ்ரீபாலடி சில்வா, ஹரின் பெர்னாண்டோ, காஞ்சன விஜயசேகர, அனுரயாப்பா உள்ளிட்ட சிரேஷ்ட அமைச்சர்கள் குழு ரணில் பசில் சந்திப்பின் பின்னர் நடைபெற்ற இரண்டாவது சந்திப்பில் தலைவர்கள் இருவரையும் சந்தித்துள்ளது. வேட்புமனு தாக்கலின் பின்னர் மக்களுக்கு பல்வேறு நிவாரணங்களை அரசாங்கம் வழங்குவது சிக்கலாக இருக்கும் என்பதனால் ஜனாதிபதியின் வேட்புமனு தீர்மானம் பிற்போடப்பட்டுள்ளதாக அரசாங்க தகவல்கள் வெளியாகியுள்ளன. நாட்டில் நிலவும் மழையுடனான வானிலை காரணமாக டெங்கு நோய் தொற்றினால் பாதிப்புக்குள்ளாவோரின் எண்ணிக்கை மீண்டும் அதிகரித்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு அறிவித்துள்ளது. இதன்படி இவ்வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் இருபத்தி ஓராயிரத்து ஐம்பத்தி ஐந்து டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாகவும் தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. அதிகளவிலான டெங்கு நோயாளர்கள் கொழும்பு மாவட்டத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பு மாவட்டத்தில் நான்காயிரத்து ஐநூற்று முப்பத்தி இரண்டு டெங்கு நோயாளர்களும் கம்பஹா மாவட்டத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஆறு நோயாளர்களும் பதிவாகியுள்ளனர். நிலவும் மழையுடனான வானிலையினால் டெங்கு நோயினால் பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் சாத்தியம் நிலவுவதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இதனால் டெங்கு நோய் தாக்கங்களில் இருந்து பாதுகாப்புடன் இருக்குமாறும் நுளம்பு பரவும் இடங்கள் குறித்து அவதானத்துடன் செயற்படுமாறும் பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். ஈரான் ஜனாதிபதி அண்மையில் திறந்து வைத்த உமா ஓயா திட்டத்தில் இருந்து இரண்டரை கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கரந்தகொல்ல பிரதேசத்தில் மண்சரிவு ஏற்படும் அபாயம் உள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் அறிவித்துள்ளது. தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சிரேஷ்ட புவியியலாளர்கள் குழு இது தொடர்பில் ஆய்வுகளை மேற்கொண்டுள்ளது. அபாயத்தை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் பதுளை மாவட்ட செயலாளர் தெரிவித்துள்ளார். எல்ல கரந்தகொல்ல பிரதேசத்தில் சுமார் இரண்டு ஏக்கர் பரப்பளவில் மலித்தகொல்ல என்ற சாய்வான பகுதியில் சில நாட்களுக்கு முன்னர் ஏற்பட்ட மண்சரிவு அபாயத்தை அதிகாரிகள் உன்னிப்பாக ஆராய்ந்து வருகின்றனர். உமா ஓயா திட்டத்தின் சுரங்கப்பாதையில் நீர் நிரப்பப்பட்டமையினால் நீர்ப்பாயும் நிலை மற்றும் மண் சரிவுக்கான அறிகுறிகளுடன் வண்டல் மண் காணப்படுவதாக பிரதேசவாசிகள் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். பதுளை மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட குழுவினரும் இன்று அப்பகுதியில் கண்காணிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பிரதான பாதாள குழு உறுப்பினர் ஒருவர் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். போலி கடவுச்சீட்டை பயன்படுத்தி வெளிநாட்டிற்கு செல்ல முயற்சித்த போதே அவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் அங்கொட பிரதேசத்தைச் சேர்ந்தவர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமான நிலையத்தில் பொருத்தப்பட்டிருந்த தானியங்கி அடையாள இயந்திரத்தின் மூலம் சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். இலங்கையில் பதுளை மாவட்டத்தில் இருந்து வருகின்றேன். அங்கு ஹோட்டல் ஒன்றில் வேலை செய்து சம்பாதித்த பணத்தில் சென்னைக்கு வருவதற்கான டிக்கெட்டுகளை பெற்றேன். ஒடிசனில் தேர்வான எனக்கு எங்கு தங்குவது என்று தெரியவில்லை. இசை பயணத்தை தொடர வேண்டும் என்பதற்காக மூன்று நாட்களாக சென்னை பேருந்து நிலையத்தில் தங்கி கழிவறையில் தூங்கி அன்றாட கடமைகளை முடித்தேன். பின்னர் சரிகமப மேடையில் எனக்கு வாழ்க்கை வாய்ப்பு கொடுத்துள்ளது. நிச்சயம் வெற்றியுடன் தான் நாடு திரும்புவேன் என இந்திரஜித் தெரிவித்த கருத்துக்கள் நடுவர்கள் மாத்திரமன்றி உலக வாழ் தமிழர்களை நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.